என்னுடைய ஃபாதர் கனடாவுல பெரிய ட்ரம்ஸ் பிளேயர். அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா
தூக்கம் தூக்கமா வருதே.
என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணனும் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
ஏ ஆண்டவா, என்ன நாதஸ்வரம் தன்னால ஊதுது? அச்சச்சோ! அடடடடடடா, என்ன வாசனை! மஞ்சள் மட்டும் சந்தனத்தின். அடச்சே, அது சோப்பு விளம்பரமாச்சே. தினம் தினமும் நல்ல நறுமணமும் புதிய சன்ரைஸ். சோலி முடிஞ்சுது.
தினம் தினமும் நல்ல நறுமணமும் புதிய சன்ரைஸ்.
ஏய், யாராச்சும் வாங்கடி, வந்து என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. அத்தை. இந்த வாரேன். வயசான காலத்துல ஏன் ஆ ஊன்னு கத்துறிய? எத்தே, எத்தே, என்னத்தே இப்படி வயசான காலத்துல போய் எலும்பு கூட கூட உப்பு மூட்டை தூக்கி விளையாண்டுட்டு இருக்கியோ? அடியே சோத்து மூட்டை, என்ன பார்த்தா உப்பு மூட்டை தூக்குற மாதிரி அடி இருக்கு. சீக்கிரம் என் மேல படுத்திருக்கிற பொம்மைய தூக்கு. ஆ சரி தே. ஏய் ஏய், இங்க பாருடி, முதல்ல அந்த எலும்பு கூட தூக்கி தூர போடு, நடு வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு. இங்க பாருடி, இதுக்கு மேல அந்த எலும்பு கூட அரசனுக்கு பயந்துட்டு என்னால வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. உடனே புறப்பட்டு வா, நாம கண்ணாடிபுரத்துக்கு போய் அந்த எலும்பு கூட அரசனோட கதையை முடிச்சிட்டு வருவோம். ஆயா ஆயா, வாயா வாயா. ஆயா 80 வருஷத்துல நீ எப்பதான் கரெக்டா சொல்லியிருக்கா. இங்க பாருங்கப்பா, வந்ததுல இருந்து உங்க மூஞ்சியே திரும்ப திரும்ப பாக்குறது ரொம்ப போர் அடிக்குது. அதனால சீக்கிரம் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணுங்கப்பா, நாம கண்ணாடிபுரத்துக்கு போகணும்.
ஆமாட்டி, இந்த குத்தீஸ்வரர் சொல்றதும் சரிதான். இன்னும் நாம எம்புட்டு நாளுதாமுட்டி இப்படியே எலும்பு கூடு எலும்பு கூடுன்னு பயந்து ஓடணும்.
ஆமாமா, வாங்கம்மா, போர் கொண்ட சிங்கம் மாதிரி பொங்கி எழுவோம். ஆமாட்டி, நீங்க எல்லாரும் சொல்றதும் சரிதான். இனிமே பொறுத்தது போதும், பொங்கி எழ வேண்டியதுதான். இன்னைக்கு ராத்திரியே அந்த கண்ணாடிபுரத்துக்கு நாம எல்லாரும் போவோம். எல்லாரும் பாருங்க, இதோ இங்க இருக்குதுல்ல, இதுதான் அந்த கண்ணாடிபுரத்தோட மேப்பு. இந்த கண்ணாடிபுரம் அந்த பெரிய மலைக்கு நடுவுல இருக்கிற அந்த காட்டுக்குள்ளதான் இருக்கு. நாம எல்லாருமே ஏற்கனவே அந்த கண்ணாடிபுரத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்ததுனால நாம எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. ஏற்கனவே போயிட்டு வந்ததுனால அந்த கண்ணாடிபுரத்துல இருக்கிற ஆபத்துக்கள் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். முதல்ல நாம உள்ள போறப்போ ஒரு விசித்திரமான பேய் காத்து அடிக்கும். அந்த பேய் காத்து மத்த காத்தை விட விசித்திரமா இருக்கும். அத பேய் காத்து அடிக்கிறப்போ நாம எல்லாருமே நம்ம கண்களை மூடிக்கணும். அந்த பேய் காத்து அங்க அடிக்கிறப்போ நம்ம முன்னாடி ஒரு மந்திர கண்ணாடி வரும். அந்த கண்ணாடியில எக்காரணத்து கொண்டு கண்ணை திறந்து நம்ம மூஞ்ச பாத்திரவே கூடாது. அந்த பேய் காத்து முடிகிற வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் நம்ம கண்களை யாருமே திறந்துடக்கூடாது. ஒருவேளை அதையும் மீறி கண்ணாடியில நம்ம முகத்தை பார்த்துட்டோம்னா நம்ம கதி அவ்வளவுதான். இப்படியே பேய் காத்து முடிகிற வரைக்கும் நம்ம கண்களை இருக்க மூடிக்கணும். அப்புறமா பேய் காத்து முடிஞ்சதும் அடுத்த ரவுண்டுக்கு போகணும். அடுத்த ரவுண்டுல போர்டுல நம்ம போட்டோவை மாட்டிட்டு நம்ம எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு தனித்தனி வழி இருக்கும். நம்ம எல்லாரும் நமக்கான பாதையை நோக்கி போய் அங்க இருக்கிற ஒரு இடத்துல படுத்து தூங்கணும்னா கனவு உலகத்துக்கு போவோம். அந்த கனவுல நமக்கு எல்லாருக்கும் இருக்கிற சவால்களை நாம முறியடிச்சு ஜெயிக்கணும். நம்ம எல்லாரும் நம்ம கனவுல இருக்கிற சவால்களை தோக்கடிச்சு ஜெயிச்சு காட்டணும்னா நம்ம எல்லாரும் ஒட்டுக்கா அரண்மனையில வந்து சேருவோம்.
அப்புறம் அந்த அரண்மனையில ஓய்ஜா போர்டு இருக்கும். அந்த ஓய்ஜா போர்டு தர்ற சவால்களை தோக்கடிச்சு அதுலயும் நாம ஜெயிச்சிட்டோம்னா கடைசி ரவுண்டான கண்ணாடிபுரத்தோட கிணறு கிட்ட வந்து நிப்போம். போன வாட்டி நாம எல்லாரும் கண்ணாடிபுரத்துக்கு போறப்போ நம்மள யாருமே கிணத்துக்குள்ள போகல. நாம யாருமே போகலனாலும் அந்த கிணத்துக்குள்ள போனது இதோ இந்த குத்தீஸ்வரன் தான். என்ன குத்தீஸ்வரர், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? போன வாட்டி நாம கண்ணாடிபுரத்துக்கு போனப்போ நீங்க ஒரு ஆளு தான் கிணத்துக்குள்ள போனீங்க.
எப்பா நல்லா ஞாபகம் இருக்குப்பா. நான் மட்டும் இல்லப்பா, என் கூட அந்த ரெண்டு மொட்டைகளும் வந்தானுங்கப்பா. எப்பா, அந்த கிணறு சாதாரண கிணறு இல்லப்பா, ரொம்ப ரொம்ப ஆழமான கிணறுப்பா. அந்த கிணத்தோட அடிப்பகுதிக்கு போனோம்னா அங்க நிறைய தங்கம், வைரம், தங்க காயின், தங்க செயின், தங்க நகைன்னு ஒரே தங்கமா ஜொலிக்கும்பா. அந்த கிணத்துக்கு அடியில தான்பா அந்த குத்தீஸ்வரன் ஆவியா இருக்கான். ஏபா, அந்த கிணத்துக்குள்ள ஒன்ஸ் உள்ள போயிட்டோம்னா மனுஷங்களால வெளியே வர முடியாதுப்பா, விலங்குகளால மட்டும்தான் வெளியே வர முடியும்.
என்ன தம்பி சொல்றிய? அப்போ நீங்க எப்படி வெளியே வந்தீங்க?
ஏபா, அந்த கிணத்துக்கு அடியில ஒரு மாய கண்ணாடி இருக்கும்பா. அந்த கண்ணாடி மேல ஒரு மிருகத்தோட சின்னத்தை வச்சுட்டு நின்னோம்னா அது நம்மள கிணத்துக்கு மேல வந்து சேர்த்துரும்பா. நாங்க அங்க இருக்கிறப்போ மிருகத்தோட சின்ன நிறைஞ்ச ஒரு தங்க காயின் கிடைச்சது. அத வச்சுதான்ப்பா மேல ஏறி தப்பிச்சு வந்தோம். அது மட்டும் எங்களுக்கு தக்க சமயத்துல கிடைக்கலன்னா நாங்க எல்லாரும் கிணத்துக்கடியிலேயே இருந்துக்கிட வேண்டியதுதான்.
ஏ அம்மா, அப்போ இம்மா பெரிய ஆபத்து இருக்கா? அப்ப சியாரி தம்பி, அந்த கிணத்துக்குள்ள போன அனுபவம் உங்களுக்கு தான் இருக்குங்கிறதுனால நீங்க தான் அந்த குத்தீஸ்வரனோட ஆவிய வெளியே கொண்டு வரணும்.
ஏப்பா, நீங்க ஒண்ணும் பீல் பண்ணாதியப்பா. அந்த வெள்ளை தாடிய பிடிச்சாச்சும் இழுத்து கூட்டு வந்துடுறேன்.
அப்ப சியாரி மக்கா, உங்க எல்லாருக்கும் நம்ம பிளான் புரிஞ்சுதுல? ஆமா.
ஆமா
அப்போ இன்னைக்கு ராத்திரியே நாம எல்லாரும் அங்க போகலாம்ல? ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
ஏம்மா ஏம்மா, எனக்கு ஒரு சந்தேகம்மா.
சந்தேகமா? உனக்கு என்னடி சந்தேகம்?
ஏம்மா, நாம எல்லாரும் கண்ணாடிபுரத்துக்கு போயிட்டோம்னா நம்ம வீட்டுல இருக்கிற நல்ல ஆவிகளையும் அந்த எலும்பு கூட அரசனை பொதிச்சு வச்சிருக்கிற அந்த இடத்தையும் யாருமா பார்த்துப்பா? அது மட்டும் இல்லாம யாருன்னே தெரியாதவிய எலும்பு கூட பார்சல் பண்ணி கதையோட வில்லன் நானு தான் எழுதி வச்சிருக்காவ.
நீ சொல்றதும் சரிதான் மக்கா. நாம எல்லாரும் கண்ணாடிபுரத்துக்கு போனாலும் இந்த ஊட்ட பாத்துக்கிறதுக்கு கண்டிப்பா ஒரு ஆளு வேணும். கண்டிப்பா இந்த வீட்டுல நாம கண்ணாடிபுரம் போறப்போ யாரோ இருந்தே ஆகணும்.
இந்த கதையோட வில்லன்னு அந்த கொரியரை அனுப்புனவன் யாருன்னே வேற தெரியல. இப்படி பிரச்சனை இருக்கிறப்போ ஊட்ட பாத்துக்கிறதுக்கு கண்டிப்பா ஒரு ஆளு இங்க இருந்தே ஆகணும்.
அப்ப சரி மக்கா, நீங்க எல்லாரும் கண்ணாடிபுரத்துக்கு போயிட்டு வாங்க. நான் இங்கேயே உட்கார்ந்து இந்த வீட்டை பாதுகாக்க.
ஏண்டா மவனே, எவனோ குடுகுடுப்புக்காரன் கொட்டை அடிச்சிட்டு வந்தாலே அம்மா அம்மா அம்மான்னு ஓடி வருவான். இதுல நீ வீட்டை பார்க்க போறியாடா?
ஏமா, உங்க பையனோட தைரியத்தை பத்தி உங்களுக்கு ஒன்னும் தெரியாது.
ஏண்டா டேய், பாத்ரூம்குள்ள கரப்பாம்பூச்சி இருக்குன்னு சொன்னாலே 10 நாள் குளிக்காம இருப்பா. நீ தைரியசாலியாடா?
நான் கூட இந்த வீட்டை பார்த்துட்டு இங்கேயே இருக்கலாம். ஆனா அந்த கண்ணாடி புறத்துக்கு உங்க எல்லாரையும் பத்திரமா கூட்டு போறதுக்கும் நான் அங்க இருந்தாகணும்.
நான் சொல்றதை எல்லாரும் கேளுங்க. நான் இங்க இருந்தாதான் சரியா இருக்கும். நான் இருக்கிறப்போ யாராச்சும் வீட்டுக்குள்ள வந்தாவனா வந்தவியலுக்கு கிரிக்கெட் பேட்டாலேயே பதில் சொல்லுவேன்.
சரி, வேற வழியே இல்ல. இந்த மனுஷனை இந்த வீட்டுக்குள்ளேயே விட்டுட்டு போறதுதான் ஒரே வழி. யாய் யாய், அப்ப சரி, எல்லாரும் வாங்க, நாம போய் பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்து பேக் பண்ணி வைப்போம்.
ஓகே.
ஒரு நிமிஷம், நாம இப்படி பிளான் பண்ற மாதிரி தானே அந்த எலும்பு கூட அனுப்புனவனும் பிளான் பண்ணுவான்.
பிளான் பண்ணிட்டல, பிளான் பண்ணிட்டேன். இன்னைக்கு ராத்திரியே அந்த டுன்டுன் ஆண்டி வீட்டுக்கு போய் அங்க புதஞ்சு கிடக்கிற எலும்பு கூட தூக்கறேன். போடுறா மியூசிக்க.